ராமகிருஷ்ணன் சார், முருகானந்தம் பேசும்போது நடைபெற்றிருக்கக்கூடிய இந்த ஆறு கட்ட தேர்தல்களை இன்னைக்கோடு சேர்த்து ஏழு கட்டங்களுக்கான அந்த பிரச்சாரங்கள் முடிவடைந்திருக்கு. ஆனா எந்த ஒரு கட்டத்திலையுமே தேர்தலுக்கான வழிமுறைகளையோ அதுக்கு கொடுக்கப்பட்டிருக்கக்கூடிய எந்த ஒரு விஷயத்தையும் பிரதமர் பின்பற்றப்படவில்லை. இப்படியான ஒரு தேர்தலாகத்தான் கடந்த ஏழு கட்டங்களும் இருக்கிறது அப்படின்ற ஒரு முக்கியமான கருவை நம்ம முன்னாடி வச்சிருக்காரு. இது குறித்து உங்களுடைய கருத்து என்ன சார்?
ஓகே, இல்ல இல்ல அதாவது சோ அந்த அரசியல் சட்டத்திற்கு ஒரு பாதகம் வந்து விடுமோ அப்படிங்கிற ஒரு கருத்து பாத்தீங்கன்னா இதுவா இருக்கு. அதனாலதான் அவர் பிரதம மந்திரி கூட இது வந்து அம்பேத்கர் வந்தா கூட மாற்ற முடியாது அப்படின்னு. சோ அந்த ஏன்னா ஒரு பிரதம மந்திரி வந்து அவருடைய ஆரம்ப கட்டத்துல பாத்தீங்கன்னா நீங்க மிகப்பெரிய மாற்றங்களுக்கு தயாராகுங்கள் அப்படின்னு சொல்லிட்டார். அந்த மாற்றம்ங்கிறது என்ன என்ன மாற்றங்கள் அப்படிங்கிறதுலதான் வந்து அதுதான் வந்து ஒரு காமன் மேனுக்கு வந்து அது ஒரு இதை ஏற்படுத்துது. ஸோ இவங்க மூன்றாவது முறை வந்தால், அதோடு மட்டும் இல்லாம அவங்க இதுல கூட யாரோ ஒருத்தர் சொன்னார் இன்னைக்கு, அவருக்கு இப்ப டிக்கெட் கொடுக்கல கர்நாடகா, நானூறு சீட்டுக்கு மேல வந்துருச்சுன்னா நாங்க கான்ஸ்டியூஷன்லாம் மாத்திருவோம். ஸோ இந்த இது, அதுக்கப்புறம் அந்த ரிசர்வேஷன் ரிசர்வேஷனை தொடர்ச்சியான இது, அது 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 மத ரீதியில நாங்க வந்து ரிசர்வேஷன் பிசிக்கு எடுத்துருவாங்க, எஸ்சிக்கு எடுத்துருவாங்க, அப்படி அந்த இது. அஃப்கோர்ஸ் இங்க வந்து கச்சத்தீவு தமிழ்நாடை பொறுத்தவரையும். ஸோ ஆனால் பட் பாயிண்ட் is இந்த அரசியல் சட்டம், இடஒதுக்கீடு, சமூக நீதி, இந்த மூன்று விஷயங்கள் பார்த்தீங்கன்னா தொடர்ச்சியாக இந்த ஏழு கட்டங்கள் இருந்தது. I think ஒரு விதத்துல இது வந்து அவங்க எல்லாரும் ஒரு மாதிரி பேசினாங்க போனாங்கிறதெல்லாம் இருக்கட்டும், ரைட், ஓகே, அதுல விதி மீறல்கள் இருந்தது இல்ல, இது இது சொல்றது ஒரு லோ குவாலிட்டி டிஸ்கஷன் கூட நடந்துச்சு, எல்லாம் ரைட்டு. பட் இந்த அடிப்படை விஷயங்களை பற்றி இந்த தேர்தல் வந்து முன்னிறுத்தியது, அதுதான் நான் மிக முக்கியமா கருதுறேன். அதனால ஒரு சில்லறத்தனமா ஒருத்தரை பேசிட்டு இருக்கிறது பத்தி நம்ம அதை போய் டிஸ்கஸ் பண்றதுல அர்த்தம் இல்லை. பட் அடிப்படையான சில விஷயங்களை பற்றி இந்த தேர்தல் இருக்குல்ல, அதாவது இன்னும் சொல்ல போனான்னா இவ்வளவு பலவீனமான ஒரு விவாதங்கள்லாம் இருந்தாலும் கூட, ஓகே, பல குறைகளோடு இருந்தாலும் கூட சில அடிப்படை விஷயங்களை பத்தி பேசப்பட்டது, அதற்கு சில உத்தரவாதங்கள் அளிக்கப்பட்டது. அதுதான் இந்த தேர்தலுடைய அதனுடைய சக்சஸ் கூட சொல்லுவார்.
இல்ல, என்னதான் நம்ம அதை எடுத்துக்கிட்டாலும் கூட நீங்க ஒரு இடத்துல குறிப்பிட்டீங்க சமத்துவம், சமூகத்துவம் இதெல்லாம் பத்தி. ஆனா இது எல்லாம் அந்த தேர்தலில் இருந்ததா அப்படின்னு கேட்டா சும்மா பேச்சுக்காக சொல்லிக்கலாம், ஆமா இருந்ததுங்க அப்படின்னு சொல்லி. ஆனா உண்மையிலேயே அது இருந்ததான்ற ஒரு ஆழமான கேள்வி இருக்கு இல்லையா? ஏன்னா தேர்தல் பிரச்சாரங்களை நம்ம பல கோணங்கள்ல கவனிச்சிருக்கோம். பிரதமர் பேசுகிறார், அதுக்கு எதிர்க்கட்சி தலைவரும் அதுக்கு ஒரு பதில் கொடுக்கிறார். இப்படியான வாதங்கள் எல்லாம் அந்த தேர்தலில் ரொம்ப ஆரோக்கியமானதா இருந்துச்சா சார்?
இல்ல, உங்களுக்கு தேர்தல்ல வந்து நீங்க ஆரோக்கியமற்ற விஷயங்கள்ங்கிறது நிறைய இருக்கு, நான் இல்லைன்னு சொல்லல. ஓகே, அந்த ஆரோக்கியமற்ற விஷயங்களையே நம்ம திருப்பி திருப்பி அதையே பேசிட்டு இருக்கிறதுல I think நம்ம வந்து காலத்தை தான் நம்ம விரயம் பண்ணுவோம். ஓகே, பட் இவ்வளவு இந்த அந்த அதாவது அது அது வந்து அப்பவே அதிகமா பேசப்பட்டது. ஓகே, அதனால இப்ப நம்ம வந்து ஒரு போஸ்ட்மார்ட்டம் பண்றோம். போஸ்ட்மார்ட்டம் பண்ணும்போது அட்லீஸ்ட் இவ்வளவு ஒரு ஒரு தரமற்ற பேச்சுவார்த்தைகள், குற்றச்சாட்டுகள் எல்லாம் பலவிதமா வந்து இருந்தாலும் கூட அடிப்படையான சில விஷயங்களை பற்றி உங்களுக்கு இந்த தேர்தல் வந்து ஒரு தெளிவை ஏற்படுத்தியிருக்கிறது. அதனால இப்ப இந்த இந்த கான்ஸ்டிடியூஷனை மாத்திருவாங்க, தூக்கிடுவாங்க அப்படிங்கிற ஒரு பிரச்சாரம் அப்படி வந்த பொழுது இப்போ வந்து திருப்பி அவங்க பிஜேபி வந்து அவங்க ஒரு டிஃபென்சிவ்ல தான் போனாங்க. ஓகே, இது வந்து நாங்க மாத்த மாட்டோம்னு மட்டும் இல்லை, அப்புறம் அம்பேத்கர் வந்த அந்த அளவுக்கு அவங்க போக வேண்டியதா போச்சு. ஸோ உங்களுக்கு அது வந்து இந்த ரிசர்வேஷன் இதெல்லாம் வந்து உங்களுக்கு ஸோ இதெல்லாம் வந்து அதாவது இது இதெல்லாம் தான் உங்களுக்கு என்ன பொறுத்தவரையிலையும் இதை பற்றி
இல்ல ராமகிருஷ்ணன் சார், இல்ல இல்ல ராமகிருஷ்ணன் சார் ஒரே ஒரு குறுக்கீடு.
நடைபெற்ற ஒரு இது வந்து விவாதம் வந்து அதுதான் முக்கியமானது.
ராமகிருஷ்ணன் சார் ஒரே ஒரு குறுக்கீடு. இப்ப பாரதிய ஜனதா கட்சி கான்ஸ்டிடியூஷனை மாத்த மாட்டோம்னு சொன்னதா நீங்க சொல்றீங்க.
ம்
ஆனா மத்திய உள்துறை அமைச்சர் அமித்ஷா இந்த கான்ஸ்டிடியூஷன்ல ஒரு அங்கமாக இருக்கக்கூடிய தேர்தலே அடுத்த முறை நடக்காது, ஒரே நாடு ஒரே தேர்தலை நாங்க மாத்திருவோம், இதுதான் கிட்டத்தட்ட ஒரு இறுதியான தேர்தல் அப்படின்னு சொல்றாங்க.
ம்
கான்ஸ்டிடியூஷனை நீங்க முழுமையா மாத்த வேணாம், அதுல ஒரு சில அங்கங்களை மாத்துவேன்னு சொல்றதே ஒரு மிகப்பெரிய விஷயம் தானே.
அது ஒரே நாடு, நீங்க கான்ஸ்டிடியூஷன் அமெண்ட்மெண்ட் நம்ம பண்ணிட்டு தானே இருக்கோம், நீங்க எப்ப பண்ணல, அதனால அது நீங்க வந்து நூற்றுக்கணக்கான மாற்றங்கள் செஞ்சுட்டீங்க. அது okay, one nation one election அது சாத்தியமா, அதுல எவ்வளவு இது இருக்கு இன்னும் I think அந்த விவாதம். ஆனா அது வந்து விடுறதுனாலேயே ஒரு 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 விவாதத்துக்காக சொல்றேன் நீங்க, அதனால அது வந்து அப்புறம் தேர்தலே வராதுன்னு இல்லை. இப்போ மலேசியா வந்து நம்மளை விட மிக சின்ன நாடு, ஓகே, தென்கிழக்கு ஆசியால இருக்கிற நாடு, ரொம்ப நம்மளுக்கு தமிழர்களோட ரொம்ப இது. நீங்க அங்க போனீங்கன்னா அங்க வந்து அவங்க பார்லிமெண்ட் எலெக்ஷன்ஸும் சரி, அங்க இருக்கிற ப்ராவின்சஸ், அதாவது அவங்க திங்க் சொல்றாங்கன்னு நினைக்கிறேன், அது பாத்தீங்கன்னா அவங்க ஒரே சமயத்தில் நடத்துறாங்க. பட் அது சின்ன நாடு, ஓகே, அங்க இருக்கின்ற பிரச்சனைகள் வேறு விதமானவை, இங்க இருக்கின்ற பிரச்சனைகள் சொல்றேன். சோ அங்க அப்படி, அதாவது இவங்க அதை பத்திலாம் ஸ்டடி பண்ணும்போது அதெல்லாம் மனசுல வச்சிருக்கலாம், ஓகே. ஆனா இந்தியாவுல, இந்தியா மாதிரியான ஒரு பிரம்மாண்ட நாடுல, பல நூற்றுக்கணக்கான மொழிகள் பேசுகின்ற நாடுல இது சாத்தியமா அப்படிங்கிறது வேற. ஆனா அதுக்காக கருத்தே வந்து ஜனநாயகத்துக்கு எதிரானதாகவோ இல்லது அரசியல் சட்டம் நீங்க மாற்றம் செஞ்சுட்டீங்கன்னா அதை ஏத்துக்கலாமே. இப்ப நீங்க நாற்பத்தி ரெண்டாவது அரசியல் சட்டம் இது வந்தது எமர்ஜென்சி டயத்துல, அது எத்தனையோ மாற்றங்கள் செஞ்சாங்க. அதனால அப்போ அப்போ அப்பவே கூட இப்போ நீங்க சொல்றீங்களே இந்த கான்ஸ்டிடியூஷன், அப்போ கான்ஸ்டியூஷன் ஒரு சின்ன புக்லெட்டா போட்டிருந்தாங்க. அப்ப சில பேர் அந்த புக்லெட்டை போய் வாங்கினாங்களா, ஏன்னா இனிமே கான்ஸ்டியூஷன் இருக்காதுன்னு கூட நினைச்சிருந்தேன். பட் ஆனா அதுக்கப்புறம் எழுபத்தி ஏழு எலெக்ஷன் நடந்தது, அதுக்கப்புறம் மாற்றங்கள் வந்தது, அதுக்கப்புறம் ஸோ அதனால தொடர்ச்சியா நீங்க அதனால நான் என்ன சொல்ல வரேன்னா, நீங்க ஒன் நேஷன் ஒன் எலெக்ஷன்ங்கிற அவங்க அந்த ஸ்லோகன் இருக்கு இல்லையா, அந்த ஸ்லோகன் நன்றாக இருக்கிறது. பட் அது ஒரு கருத்து, அந்த கருத்தை வந்து ஜனநாயக சொல்ல மாட்டேன். பட் ஆனா அது சாத்தியமானதா, நடைபெறுமா இந்தியாவுல அப்படிங்கன்னா அதுக்கு பல கேள்விகள் இருக்கின்ற அது அது தனி விவாதம். அதனால அது என்னை பொறுத்தவரையில் அதை வந்து நான் ஜனநாயகத்துக்கு எதிரானதாகவோ இல்லாட்டா இதோட அதுக்கப்புறம் எலெக்ஷனே நடக்காதுன்னு நான் சொல்ல மாட்டேன்.
ஒரு கட்சியில இருக்கக்கூடிய அதான்
அவங்க என்ன சொல்றாங்கன்னா எவ்ரி ஃபைவ் இயர்ஸ் எலெக்ஷன் நடத்தலாம் அப்படி இப்படின்னு சொல்றாங்க.
ஓகே
அவங்க பார்ப்போம், அது வந்து அது இன்னும் அது தனி விவாதம். பட் நான் என்ன சொல்ல வரேன்னா, நீங்க அரசியல் சட்டமே நீங்க மாற்றங்கள் செஞ்சுட்டு தானே இருந்திருக்கீங்க. ஆனா அந்த பேசிக் ஸ்ட்ரக்சர்னு ஒண்ணு சொல்றாங்க, அது அடிப்படையான சில விஷயங்கள், அதுல நீங்க கை வைத்தீர்கள் என்றால் சுப்ரீம் கோர்ட்டு உள்ள நுழையும். ஸோ அதெல்லாம் இருக்கு. அதனால அதுக்கு பேசிக் ஸ்ட்ரக்சரை மாத்திர முடியாது. ஸோ அதனால நீங்க ரொம்ப நீங்க எழுப்பின கேள்வி மிகப்பெரிய அர்த்தங்களை உடைய கேள்வி, அது அதை இது சொல்லலை.
ஓகே
பட் நம்ம ஒரு பாசிட்டிவாவே பார்ப்போம் நான் சொல்றேன். நீங்க எலெக்ஷன் கேம்பெயின் வந்து ரொம்ப இன்டென்ஸ் தான், ரொம்ப கடுமையானது தான், ரொம்ப தீவிரமானது தான். பட் அதுல என்ன நம்ம ஒரு இதுவா எடுத்துக்க முடியும், ஒரு ஒரு அதுலயும் கொஞ்சம் சில நல்ல விஷயங்கள் இருக்குங்கிறதா நான் சொல்லணுமே, நான் சொல்ல வர்றதே தவிர பேசிட்டாங்க, திட்டினாங்க, அடிச்சாங்க, பிடிச்சாங்க, ஆல் ரைட், that's fine. அது நான் வந்து அது அது அதுக்கு ரொம்ப ரொம்ப கவனம் கொடுக்கணும்னு நான் நினைக்க சொல்ல
சரி, ஓகே. ராமகிருஷ்ணன் சார், இப்ப காங்கிரஸ் கட்சியை பொறுத்தவரையிலுமே காங்கிரஸ் கட்சி பல்வேறு குற்றச்சாட்டுகளை முன்வைக்கிறாங்க. ஆனா பாரதிய ஜனதா கட்சி இந்த குற்றச்சாட்டுகள் எல்லாம் அரசியல் ரீதியிலான பேச்சுக்கள். ஆனா நாங்க கடந்த பத்து ஆண்டுகள்ல பல நல்ல விஷயங்களை நாட்டுக்கு செஞ்சிருக்கோம், இது அப்படியே இந்த தேர்தலில் பிரதிபலிக்கும் சொல்றாங்க.
முடியும்.
நீங்க மூத்த பத்திரிகையாளர், உங்களுடைய கருத்து எப்படி இருக்கு? காங்கிரஸ் பாஜக இல்லாம இந்தியால இந்த தேர்தல் எப்படி இருக்கு?
இந்த தேர்தலில் மிக முக்கியமான பிரச்சனைகளாக முதல்ல வந்து உங்களுக்கு இந்த விலைவாசி, இன்ஃபிளேஷன், அதுக்கு அவங்க அந்த ஃப்ரீ ரைஸ் அது சொல்றாங்க, அது ஒரு இதுவா சொல்றாங்க. அப்புறம் தென் கொஞ்சம் ரிடக்ஷன் பண்ணாங்க இல்லையா, பெட்ரோல் டீசல் அது சொல்றாங்க. பட் எனிவே இன்ஃபிளேஷன் ஒரு மிக முக்கியமான பிரச்சனை. அதுக்கப்புறம் அன்எம்ப்ளாய்மெண்ட், அன்எம்ப்ளாய்மெண்ட்ல கூட உங்களுக்கு அதாவது எல்லாரும் சுய வேலை வாய்ப்பு எல்லாம் வச்சுக்கணும். பட் முறையாக இந்த இந்த ஐஐஎம்ஸ் மாதிரியான இதுல உங்களுக்கு வந்து அவங்க அவங்களுடைய பழைய மாணவர்கள் கிட்ட, அதாவது அவங்களுக்கெல்லாம் லெட்டர் எழுதினாங்க, இந்த முறை நாங்க கேம்பஸ் பிளேஸ்மெண்ட்ல நூறு பர்சன்ட் பண்ண முடியல, அதனால நீங்க யாராவது உதவி செய்யுங்க அப்படின்னு சொல்லி ஐஐஎம் உடைய வரலாறுலேயே அந்த மாதிரிலாம் அவங்க லெட்டர்லாம் எழுதினது கிடையாது அவங்களுடைய அலுமினைக்கு.
நடந்ததே இல்லை. ஆமா,
ஸோ அது வந்து நடந்திருக்கு. ஸோ அன்எம்ப்ளாய்மெண்ட் இன்னைக்கு வந்து எம்ப்ளாய்மெண்ட் ஜாப் மார்க்கெட் ரொம்ப மோசமாக இருக்குது. அதுவும் அது குறிப்பாக அந்த படித்த, அதாவது பொதுவா இருக்கிறதுங்கிறது இப்போ எம்ப்ளாய்மெண்ட் அன்எம்ப்ளாய்மெண்ட் பிரச்சனை, வேலை வாய்ப்பு இருக்கிறது அப்படின்னு ஒரு சில வாதம் வைக்கிறாங்க. பட் இந்த இந்த மாதிரியான இந்த இதை வந்து இது வந்து இதெல்லாம் வந்து முன்னெல்லாம் கிடையாது. ஓகே, அதுல என்னன்னா இப்போ உங்களுக்கு வந்து இந்த படித்த ஒரு அந்த நீங்க இந்த மிடில் கிளாஸ் சொல்றீங்க இல்லையா, எஜுகேட்டட் மிடில் கிளாஸ், அந்த செக்ஷன் மத்தியிலையும் ஒரு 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 சொல்றதா தெரியல, கோபம் இருக்கிறதாக வெளிப்பட்ட மாதிரி தெரியல. பட் ஆனா அந்த அவங்களுக்கு ஒரு ஒரு அதிருப்தி இருக்கு. அது எந்த மாதிரி ஒரு வெளிப்பட போறது, அது அது அதெல்லாம் அவங்களுக்கு ஒரு மிகப்பெரிய சேலஞ்சஸ் தான். அதாவது ஸோ இந்த அப்புறம் கடைசியா முன்ன சொன்ன மாதிரி எனக்கு ரொம்ப ஆச்சரியமாக கொடுத்தது வந்து இந்த நம்ம அந்த அடிப்படையான சில விஷயங்கள், அதாவது அரசியல் சட்டமே மாறிடுமா, அந்த இடஒதுக்கீடு, சமூக நீதி, இதை பற்றியான ஒரு விவாதம் நடைபெற்றது. இந்த மூன்றுமே தான் இந்த இந்த எலெக்ஷன்ல வந்து என்னை பொறுத்தவரையில் பிரதானமாக இருந்த பிரச்சனைகள். இந்த மூணுல மூணு மக்களை வந்து ஒரு விதத்துல நேரடியாகவோ மறைமுகமாகவோ தாக்கம் ஏற்படுத்தியது. அப்கோர்ஸ் சமூக மத ரீதியில பேசினாங்க போனாங்க, அதெல்லாம் ரைட், ஓகே. அப்கோர்ஸ் அதுல கூட அந்த இடஒதுக்கீடு சம்பந்தமா தான் அதுலயும் பேசியிருந்தாங்க, ஓகே. பட் அந்த இடஒதுக்கீடு என்பது நான் எதிர்பார்க்கல இந்த அளவிற்கு ஒரு பேசப்படும் பேசப்படும் பொருளாக இருக்கும்னு. பட் இந்த தரம் ரெண்டு சாராரும் அதை பேச வேண்டிய ஒரு கட்டாயம் நிர்பந்தம் ஏற்பட்டது. ஒரு விதத்துல அது நாட்டு மக்களுக்கு ஒரு தெளிவை ஏற்படுத்தி இருக்கிறது. அதனால நம்ம நம்ம வந்து நிறைய விஷயங்கள் பேசினாங்க, ரைட், ஓகே ஓகே, நீங்க மைனஸ் பாயிண்ட்ஸ் நிறைய பேசலாம். பட் இதுல என்ன ஒரு பாசிட்டிவ் சைடு இருக்கு அப்படின்னா, I think இந்த ஒரு பட் அது இதை பத்தி என்ன மாதிரி இது வர தீர்வு வரப்போறதுன்னு தான் தெரியல. ஓகே, விவாதங்கள் நடைபெற்றன, ரைட், கடைசியில் என்ன மாதிரியான தீர்வுகள் வரப்போகின்றன என்பதுதான் நம்ம எனவே ஜூன் நான்கு வரைக்கும் நம்ம காத்திருக்க வேண்டியதுதான்.
ஆனா உங்களுடைய பார்வையின்படி கடந்த பத்து ஆண்டுகள்ல நாட்டு மக்களுக்கு ஒரு சில அதிருப்திகள் இருக்கத்தான் செய்யுது அப்படின்றீங்க, சரிதானே?
சட்டலை சார் நிச்சயம், அதாவது ஆன்டி இன்கம்பன்சி நிச்சயமா இருக்கும், ஓகே, அது இருக்கும்.
சரி, ஓகே
ஆனா இந்த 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 இதுலதான் நான் இது பர்டிகுலர்லி எஜுகேட்டட் மிடில் கிளாஸ், அதாவது அவங்க தான் வந்து இவங்களுக்கு அதிகமாக ஆதரவு தருகின்ற ஒரு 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 வர்க்கமாக கருதப்படுகிறது. அவங்க மத்தியிலையும் இந்த முறை வந்து ஒரு இது இருக்கு, ஒரு ஒரு என்ன சொல்றது,
ஓகே, நான் உங்களுடைய நிறைவான கருத்தை
கோபம் சொல்ல முடியுமா தெரியல, பட் நிச்சயமாக ஒரு அதிருப்தி, ஏமாற்றம் எல்லாம் இருக்கிறது.
இல்ல, அதை கோபம்னு சொல்ல முடியலனாலும் கூட ஒரு சில இடங்கள்ல அது தேர்தலில் பிரதிபலிப்பிற்கான வாய்ப்புகள் இருக்கு. அது தேர்தலுடைய முடிவுகள் தெரிய வரும், அது உண்மைதான்.
அது ஓட்டர் டேர்ன் அவுட்ல தெரியல, அது அதனாலதான் நான் அதனாலதான் கோபம்ங்கிற வார்த்தையை நான் பயன்படுத்தல.
ஆ ஓகே
ஓகே, பட் ஆனாலும் இதுவும் இதுலயும் அதான் ரிசல்ட்ல பார்த்தா தெரியும் கோபம் இருக்கா இல்லையா.
ஓகே
சார், ஓட்டர் டர்ன் அவுட் தான் நீங்க ஒன்றரை வேணா பத்து நாள் கழிச்சு சொன்னீங்கன்னா எப்படி சார் தெரியும்? எலெக்ஷன் கமிஷன் ஓட்டர் டர்ன் அவுட்டை பத்து நாளைக்கு மாத்திக்கிட்டே இருக்கு.
ஓட்டர் டர்ன் அவுட் எப்படி இருந்தாலும் நீங்க பத்து நாள் கழிச்சு என்ன நீங்க அந்த ஓட்டர் டர்ன் அவுட் ஆப்ல பார்த்தாலே தெரியுது இல்ல.
அது நீங்க எப்படி நீங்க எந்த காங்கிரீட்டான ஒரு முடிவுக்கு வர முடியும்? ஒரு எலெக்ஷன் கமிஷன் வந்து இவ்வளவு பொருள் நவீன வசதிகள் இல்லாத காலத்திலேயே எலெக்ஷன் கமிஷன் ஓட்டர் டர்ன் அவுட்டை
அதனால அது ஒன்றும் ஒரு பெரிய விஷயம் இல்லை. நீங்க பத்து நாள் என்ன நூறு நாள் கழிச்சு ஒரு நூறு வருஷம் கழிச்சு கூட பேசலாம். பட் ஆனா என்னன்னா உங்களுக்கு வந்து அந்த ஓட்டர் டர்ன் அவுட் பெரிய மாற்றம் இல்லை. அதாவது நீங்க அறுபத்தாறு சதவீதம் தான் இருந்திருக்கு. ஓகே, எழுபத்தாறு சதவீதம் எண்பத்தாறு சதவீதமாக இல்லை. அதுதான் அந்த பாயிண்ட் சொல்றேன்.
சரி,
அது உங்களுக்கு தெளிவு தெளிவு கிடைக்கும்னு நினைக்கிறேன்.
ஓகே.